Good evening friends. 5/4/2025 Karunya draw number பார்த்தீங்க அப்படின்னா 700 700க்கான கேரளா லாட்டரி கெஸ்ஸிங் பார்க்க போகிறோம். இன்றைக்கான கெஸ்ஸிங் பார்க்குறதுக்கு முன்னாடி 4ஆம் தேதிக்கான என்னோடய கெஸ்ஸிங் என்ன அப்படின்னு பார்த்துட்டு இன்றைக்கான கெஸ்ஸிங் பார்ப்போம். 4ஆம் தேதிக்கான கெஸ்ஸிங்கில் பார்த்தோம் அப்படின்னா 112, அதாவது 0112 வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதாவது இந்த நம்பர்ஸை பேஸ் பண்ணி தான் ரிசல்ட் வரும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இதில் பார்த்தீங்க அப்படின்னா 211 ரிசல்ட்டு பாஸ் ஆகிருக்கு. இங்கே பார்த்தோம் அப்படின்னா இந்த பாக்ஸை பேஸ் பண்ணி கொடுத்துருந்தேன். 3 நாள் ரிசல்ட்டு பாஸ் ஆகிருந்து. ஸோ இந்த பாக்ஸை பேஸ் பண்ணி தான் வரணும். வந்துச்சுன்னா 820211 அப்படிங்கிறது கொடுத்துருந்தேன். இதில் பார்த்தீங்க அப்படின்னா ABC 211 மாறி வர்றதுக்கான சான்சஸ் 8228 0220 112211 வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி 112 அப்படிங்கிறது 211 அப்படிங்கிறது பாஸ் ஆகிருக்கு. ஜீரோவோட பவர் நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா 6 6 பாஸ் ஆகிருக்கு. 6211 அப்படிங்கிற 4 நம்பர் பாஸ் ஆகிருக்கு கொடுத்த நம்பர்லாம். யாராவது வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல்போர்ட் நம்பர்ஸ்லேயும் பார்த்தோம் அப்படின்னா 21 கொடுத்தேன். 21 ஆர் 12 அப்படிங்கிறத பேஸ் பண்ணி வர சான்சஸ் இருக்குது அப்படின்னு. 1 2ன்னு எடுத்தோம் அப்படின்னா 112, 2 1 எடுத்தோன்னா 211, அது மாதிரி நம்பர்ஸ் எடுக்கணும். எடுத்திருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வின் பண்ணலாம். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இன்றைக்கான கெஸ்ஸிங் என்ன அப்படின்னு பார்ப்போம். இன்றைக்கான கெஸ்ஸிங் பார்க்கறதுக்கு முன்னாடி சிலர் வந்து கமெண்ட் பாக்ஸில் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, சொல்கிறப்ப எல்லாம் கரெக்டாக இருக்குது, பட் நம்பர்ஸ் கரெக்டாக எடுக்க முடியல, ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா அந்த நம்பர்ஸ் இருக்குது சார்ட்டில் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதை எப்படி எடுக்கிறது அப்படிங்கிறது நான் ஆல்ரெடி ரெகுலராகவே சொல்லிகிட்டு இருக்கேன், எப்படி நம்பர்ஸ் எடுக்கணும் அப்படின்னு. இந்த நம்பர்ஸ் தான் வரும் அப்படின்னு சொல்கிறத விட நீங்களே அந்த நம்பர்ஸை பேஸ் பண்ணி எடுத்துக்கங்க அப்படின்னு சொல்கிறேன். இன்றைக்கான கெஸ்ஸிங் பார்த்தோம் அப்படின்னா சேம் அதே சார்ட்டு தான் எடுத்திருக்கேன். ரெகுலராக இப்போ 4 நாளாக எடுத்த சார்ட்டு தான் எடுத்திருக்கேன். 4 நாள் ரிசல்ட்டு பாஸ் ஆகிருக்கு பாருங்கள். இந்த ஃபஸ்ட்டு பாக்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட் நாள் 1ஆம் தேதிக்கான ரிசல்ட்டு 0124. இந்த பாக்ஸில் பார்த்தோம் அப்படின்னா 01 2 3 4 இருக்குது. ரிசல்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா 01 2 4, 3 மட்டும் வரல, 01 2 4 அப்படிங்கிறது பாஸ் ஆகிருக்கு 4 நம்பருக்கு.
அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பாக்ஸில் பார்த்தோம் அப்படின்னா 1 3 7 5 1 3 7 5ங்கிற 4 நம்பர் இருக்குது. அந்த 4 நம்பருமே பாஸ் ஆகிருக்கு பாருங்கள். 3 7 1 5 அப்படின்னு பாஸ் ஆகிருக்கு ரெண்டாவது நாள் ரிசல்ட்டு. இப்போ மூணாவது நாள் ரிசல்ட்டை பார்த்தோம் அப்படின்னா 3 4 8 4 5 0 இந்த பாக்ஸை பேஸ் பண்ணி வரணும். இந்த பாக்ஸ் பேஸ் பண்ணி வரலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். 48 அப்படிங்கிறது சொல்லியிருந்தேன். அதே மாதிரி அதில் 48 பாஸ் ஆகிருக்கு. ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா 148. இந்த பாக்ஸ்லேருந்து 5 நம்பர் பாஸ் ஆகிருந்துச்சு. 345. இங்கே பார்த்தோம் அப்படின்னா 3 4 5 0 4 8. ரிசல்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா 1 4 8 3 4 5 1 4 8 அப்படிங்கிறது அன்னைக்கான ரிசல்ட்டு. அடுத்த 4ஆம் தேதிக்கான ரிசல்ட்டு பார்த்தோன்னா இந்த பாக்ஸை பேஸ் பண்ணி வரும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இதில் பார்த்தீங்க அப்படின்னா டபுள்ஸ் வந்துச்சு அப்படின்னா 22 11 டபுள்ஸ் வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படின்னா 22 11 அப்படின்னு சொல்லியிருந்தேன். அது இல்லாமல் 80 இருக்குது. இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா 2 11 அப்படிங்கிறது பாஸ் ஆகிருக்கு, 0 பாஸ் ஆகிருக்கு. அந்த ஜீரோவோட பவர் பார்த்தீங்க அப்படின்னா 6 0 2 11 0க்கு பதிலாக 6 வந்ததுனால 6 2 1 1 அப்படிங்கிற ரிசல்ட்டு பாஸ் ஆகிருக்கு. இப்போ 4 நாள் ரிசல்ட்டு பார்த்தோம் அப்படின்னா இந்த சார்ட்டை பேஸ் பண்ணி பாஸ் ஆகிருக்கு. ஸோ நாளைக்கான ரிசல்ட்டை பார்த்தோம் அப்படின்னா இதுக்கு மேலே இருக்கக்கூடிய நம்பர்ஸை பேஸ் பண்ணி வர சான்ஸ் இருக்கலாம். இதுக்கு மேலே இருக்கக்கூடிய நம்பர்ஸ் 1 2 3 4 4 நாள் பாஸ் ஆகிருக்கு. இப்போ கீழே இருக்கக்கூடிய 2 சார்ட்லையும் பார்த்தோம் அப்படின்னா 4 நாள் நம்பர் பாஸ் ஆகிருக்கு. இதுக்கு மேலே இருக்கிறதுல பார்த்தோம் அப்படின்னா நம்பர்ஸ் ஃபுல்லாகவே பாஸ் ஆகிருக்கு. பட் ஒரு நம்பர் 0க்கு பதிலாக 1 வந்திருக்கு. இதில் பார்த்தோம் அப்படின்னா 4 நம்பர் பாஸ் ஆகிருக்கு. அதாவது லாஸ்ட் 3 டிஜிட் பாஸ் ஆகிருக்கு, 0வோட பவர் வந்திருக்கு. இப்போ லாஸ்ட்டு ஏபிசி பாஸ் ஆகிருக்கு. ஸோ நாளைக்கு இதை பேஸ் பண்ணி வரலாம் அப்படின்னா 1 2 3 4ன்னு பாஸ் ஆகிருக்கு. இப்போ நாளைக்கு இங்கே வந்துச்சு அப்படின்னா 5 அல்லது 6 இதை பேஸ் பண்ணி பாஸ் ஆகணும். இல்லை அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய நம்பர்ஸை பேஸ் பண்ணி பாஸ் ஆகணும். உங்களோட கெஸ்ஸிங்கில் 2 பாக்ஸில் எனி ஒன் நம்பர்ஸை பேஸ் பண்ணி பாஸ் ஆக சான்சஸ் இருக்கலாம். இதில் வரணும், இல்லை இதில் வரணும். மேக்ஸிமம் பார்த்தோன்னா 4 நம்பர்ஸ் 5 நம்பர்ஸ் அப்படிங்கிறது பாஸ் ஆகுது. ஒரு சில நம்பர் அதோட பவர் நம்பராக பாஸ் ஆகுது. ஸோ அதனால் இந்த சார்ட்டை பேஸ் பண்ணி பாருங்கள். 743 758 அப்படிங்கிற நம்பரை பேஸ் பண்ணி பாருங்கள். 663 528 அப்படிங்கிற நம்பர்ஸை பேஸ் பண்ணி பாருங்கள். இப்போ இன்னைக்கு 2 பாஸ் ஆகிருக்கு.
1 பாஸ் ஆகிருக்கு. இப்போ 2ஓட பவர் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா 7, 1ஓட பவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6. பவர் நம்பர்ஸாக வந்துச்சு அப்படின்னா 2ஓட பவர் 7, 1ஓட பவர் 6. இப்போ 7 அப்படிங்கிற நம்பர்ஸ் வரும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த ஃபஸ்ட்டு பாக்ஸை பேஸ் பண்ணி எடுங்க. 743, 758 அப்படிங்கிற நம்பர்ஸை பேஸ் பண்ணி எடுக்கணும். இல்லை 1ஓட பவர் பார்த்தீங்க அப்படின்னா 6, 6 வரும்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த பாக்ஸை பேஸ் பண்ணி எடுக்கணும். 7 8 இருக்குது, இங்கே 6 8 இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டு இதுலேயுமே காமன் நம்பர்ஸ் என்ன இருக்குது அப்படின்னா 38 இருக்குது. இப்போ 3 வரலாம் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா 3 பேஸ் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா 3 4 இருக்குது, 3 8 இருக்குது. 34, 38, 35, 37. ஏன்னா 4ஓட பவர் 7, அதனால் 3 வரும்னு நினச்சிங்க அப்படின்னா இங்கே பார்த்தோன்னா 3 பேஸ் பண்ணி 7 இருக்குது, 3 பேஸ் பண்ணி 5 இருக்குது. 3 7, 3 5, 3 1 அப்படின்னு. அதனால் 3 பேஸ் பண்ணி 4 7 5 8 அப்படிங்கிற நம்பர் இருக்குது. இங்கே பார்த்தோம் அப்படின்னா 3 பேஸ் பண்ணி 8 இருக்குது, 3 பேஸ் பண்ணி 6 இருக்குது, 3 பேஸ் பண்ணி 2 3 5. இங்கே பார்த்தோம் அப்படின்னாலும் 3 5 இருக்குது, இங்கேயும் 3 5 3 6 3 7 3 8 3 2 3 4 அப்படிங்கிற நம்பர்ஸ் இருக்குது. ஸோ அதனால் 3 வரும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னாவே எப்படி நம்பர்ஸ் எடுக்கணும் அப்படின்னா 3 பேஸ் பண்ணி என்ன நம்பர்ஸ் இருக்குது அப்படின்னு பாருங்கள், அதை பேஸ் பண்ணி நம்பர்ஸ் எடுங்க. இங்கே பார்த்தோம் அப்படின்னாலும் 3 4 3 5 3 2 3 1 இருக்குது. இங்கே பார்த்தோன்னாலும் 3 1 3 5 3 7 அப்படிங்கிறது இருக்குது. இங்கே 3 4 அப்படிங்கிறது இருக்குது. அவ்வளோதான். 3 அப்படின்னு எடுத்தீங்க அப்படின்னா 3 பேஸ் பண்ணி நம்பர்ஸ் எடுங்க, அப்படி தான் எடுக்கணும். அடுத்து 1 வந்திருக்கு, 1ஓட பவர் 6 வரலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா 6 பேஸ் பண்ணி எடுங்க. என்ன நம்பர்ஸ் வரும் அப்படின்னு ஒரு நம்பர்ஸ் சூஸ் பண்ணீங்களோ அந்த நம்பர்ஸை பேஸ் பண்ணி பாருங்கள். அப்படி தான் நம்பர்ஸ் எடுக்கணும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ட்ரா நம்பர். ட்ரா நம்பரில் பார்த்தோம் அப்படின்னா நேற்றைய ட்ரா நம்பர், அதாவது 4ஆம் தேதிக்கான ட்ரா நம்பர் பார்த்தோம் அப்படின்னா 426. 4ஆம் தேதிக்கான ட்ரா நம்பர் 426. 2 பாஸ் ஆகிருக்கு, 2 பாஸ் ஆகிருக்கு.
இங்கே பார்த்தோம் அப்படின்னா 700. அதனால் ட்ரா நம்பர்லேருந்து கண்டிப்பாக ஒரு நம்பர் வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. ஒரு நம்பர் அல்லது ரெண்டு நம்பர்ஸ் கூட வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. 7 அல்லது 0. 7 வரணும், இல்லை 0 வரணும். இல்லை அப்படின்னா 7ஓட பவர் 2 வரணும். 7ஓட பவர் 2, 0ஓட பவர் 6, 7ஓட பவர் 4. இது வந்து பவர் நம்பர்ஸ். இப்போ ட்ரா நம்பரில் கண்டிப்பாக ஒரு நம்பர் வரும், 7 அல்லது 0. இப்போ 0 அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இங்கே சார்ட்டில் வந்து 0ங்கிறது இல்லை. பட் 0 வரும் அப்படின்னா 0 பேஸ் பண்ணி இருக்கக்கூடிய நம்பர்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா 02, 08. இங்கே பார்த்தோம் அப்படின்னாலும் இந்த பாக்ஸ்லேயும் 0 பேஸ் பண்ணி 02, 08, 01 இங்கேயும் இருக்குது. 01, 02. அதனால் 0 வரும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா 01, 02, 08, 05 அப்படிங்கிற நம்பர்ஸ் எடுக்கலாம். இந்த மாதிரி சார்ட்லேருந்து தனித்தனியாக நம்பர்ஸ் எடுக்கணும் அப்படின்னா இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இதில் நேற்றைய ரிசல்ட்டு 148. இந்த பாக்ஸுக்குள்ளே இருந்தே ரிசல்ட்டு இன்றைக்கும் பாஸ் ஆகிருக்கு. 143, 143, 148 ரிசல்ட்டு. 3ஓட பவர் பார்த்தீங்க அப்படின்னா 8, 148 அப்படின்னு பாஸ் ஆயிருந்துச்சு. இன்றைக்கி பார்த்தோம் அப்படின்னா 211 அப்படின்னு பாஸ் ஆயிருக்கு. 211 அப்படின்னு பாஸ் ஆயிருக்கு. ஸோ நாளைக்கும் இதை பேஸ் பண்ணி ரெண்டு நம்பர்ஸாவது வரலாம் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இப்போ 14 அப்படிங்கிறது பாஸ் ஆகிருக்கு. ஸோ 13 வரலாம் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா 1 3 வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. 1 வரும்னு நினச்சிங்கன்னா 1 3, இங்கேயும் 1 3 அப்படிங்கிறது இருக்குது. அதனால் 0 அப்படின்னு எடுத்துட்டீங்க அப்படின்னா 2 1 வந்திருக்கு. அதனால் ஒரு 1க்கு பதிலாக 0 வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா 0 1 0 2 வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. ஏன்னா ட்ரா நம்பரில் பார்த்தீங்க அப்படின்னா 7 அல்லது 0, 7 அல்லது 0னா 7க்கு பதிலாக 2 வந்துச்சுன்னா 2 0 வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும். 7க்கு பதிலாக 2 வந்தால் 2 0 வர சான்சஸ் இருக்கும். இப்படி தான் நம்பர்ஸ் எடுக்கணும். பட் நீங்கள் ஃபஸ்ட்டு சார்ட்டை பாருங்கள். சார்ட்டை பேஸ் பண்ணி இப்போ ஏ போர்டில் 2 வந்திருக்கு, 3 வரலாம் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா 3 4 3 8 3 5. இங்கே பார்த்தோம் அப்படின்னா 3 8 3 2 3 6 அப்படின்னு இருக்கு. அப்படி தான் எடுக்கணும். அதை பேஸ் பண்ணி எடுங்க. என்னோட நம்பர்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா இன்றைக்கி 11 வந்திருக்கு. ஒரு 1க்கு பதிலாக 6 பவர் நம்பர்ஸ் 6 வந்துச்சு அப்படின்னா இங்கே பார்த்தோன்னா 5 6ன்னு இருக்கு.
5 6, இங்கே 5 8. அப்போ 5 6 8 அப்படிங்கிற நம்பர்ஸ் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும். இல்லை 6க்கு பதிலாக 0 வரும்னா 508 அப்படிங்கிற நம்பர்ஸ் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும். அந்த மாதிரி நீங்கள் நம்பர்ஸ் எடுக்கணும். இப்போ 4 நாள் ரிசல்ட்டு பாஸ் ஆனதை பேஸ் பண்ணி கொடுத்துருக்கேன். அதுக்கு மேலே இருக்கக்கூடிய நம்பர்ஸை பேஸ் பண்ணி தான் வரணும். உங்களோட கெஸ்ஸிங்கில் என்ன நம்பர்ஸ் வரும் அப்படின்னா கரெக்டாக பார்த்து சூஸ் பண்ணுங்கள். அதை பேஸ் பண்ணி கண்டிப்பாக 7 அல்லது 0 சிங்கிள் நம்பர் பார்த்துக்கோங்க. இப்போ இங்கே இந்த பாக்ஸை பேஸ் பண்ணியே வரும். இன்றைக்கி 211 வந்திருக்கு. நாளைக்கு இதை பேஸ் பண்ணி வரலாம் அப்படின்னா 034 இருக்குது. இந்த பாக்ஸ்லேயும் பார்த்தோம் அப்படின்னா 34 இருக்குது. அதனால் 034 வர சான்ஸ் இருக்கும். இல்லை 734 வர சான்ஸ் இருக்கும். இப்போ 0 அல்லது 7ன்னு கொடுத்துருக்கேன். 0 வரணும் அல்லது 7 வரணும். என்னோடய சாய்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே 34 இருக்குது, இங்கேயும் 34 இருக்குது, 38 இருக்குது, 38 இருக்குது. இப்போ சைபர் வந்துச்சு அப்படின்னா 034 வர சான்ஸ் இருக்கும் பாக்ஸில். 034 அல்லது 036, 035, 034, 35, 36 அப்படிங்கிற நம்பர்ஸ். இப்போ ஏ போர்டில் 2 வந்திருக்கு. நாளைக்கு 1 வரும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக 135, 131 3 வந்துச்சு அப்படின்னா இங்கே 135 அப்படிங்கிறது பாஸ் ஆகிருக்கு. 135 வரணும், இல்லை 035 வரணும். இல்லை சைபர் இல்லை அப்படின்னா 735 வரணும். 135 அல்லது 735 வர சான்ஸ் இருக்கும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஏ போர்டில் 3 வந்துச்சு அப்படின்னா 357, 357 இல்லை 375, 57 அல்லது 75. இப்போ 7 இந்த பாக்ஸை பேஸ் பண்ணி வந்துச்சுன்னா ட்ரா நம்பர் டபுள்ஸ் வந்திருக்கு. ஸோ டபுள்ஸ் வரலாம் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா 77 இருக்குது. 76 எப்படின்னு பார்த்துக்கோங்க. 774 இருக்குது. 77ஐ பேஸ் பண்ணி 4 இருக்குது. 77ஐ பேஸ் பண்ணி 3 இருக்குது. 77ஐ பேஸ் பண்ணி 5, 77 3, 77 4, 77 5, 77 8 அப்படிங்கிற நம்பர் இருக்குது. 77 வந்துச்சுன்னா. அதே மாதிரி இங்கே 66 வந்துச்சுன்னா 66ஐ பேஸ் பண்ணி 2 இருக்குது, 3 இருக்குது, 5 இருக்குது, 8 இருக்குது. அதனால் டபுள்ஸ் வரவும் சான்சஸ் இருக்குது. அதை பேஸ் பண்ணி 77ஐ பேஸ் பண்ணி கொடுத்துருக்கேன். அடுத்து 350 அல்லது 356 0 வரும் அப்படின்னா இப்போ இங்கே 035 கொடுத்துருக்கேன். இதை தான் 350 அப்படின்னு எடுத்திருக்கேன். 035 இல்லை ஏ போர்டில் 3 வந்துச்சுன்னா 350 அல்லது 356 வர சான்ஸ் இருக்கும். இதை நல்லா பார்த்துக்கோங்க. 350 அல்லது 356.
சிங்கிள் நம்பர் பார்த்தோம் அப்படின்னா 7 அல்லது 0. டபுள்ஸ் வந்துச்சுன்னா 77 ஆர் 66. இப்போ இதை தான் ஆல் போர்டில் கொடுத்துருக்கேன். 34, 36, 38 அப்படிங்கிற மூணு நம்பரை பேஸ் பண்ணி இங்கே இருக்குது. அதனால் 3 வந்துச்சு அப்படின்னா 34 38, 36 38 அப்படின்ட்டு இருக்குது. அதான் ஆல் போர்டில் கொடுத்துருக்கேன். அடுத்து ஏ போர்டில் 5 வந்துச்சு அப்படின்னா 5 2 6, 5 6 6, 5 2 3 அப்படிங்கிற நம்பர்ஸ் இருக்குது. எது எப்படி இருந்தாலும் நீங்கள் சார்ட்டில் பாருங்கள். சார்ட்டை பேஸ் பண்ணி நம்பர்ஸ் எடுங்க, கண்டிப்பாக வின் பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக ரெகுலராக வின்னிங் எடுக்கலாம். Okay friends, all the best. Thank you.